இந்த பகுதி சீரியலிலிருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளும் பாடம்தான் என்ன? இதனால் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து எவ்வாறு வெளிவரப் போகின்றீர்கள்? இவ்வாறான துன்பங்களை துச்சமென மனதில் கொண்டு கடந்து செல்லுங்கள். மனதினை உற்சாகப்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கை இது. கையினுள் இறுகப்பற்றிக் கொண்டு சந்தோஷமாக வாழுங்கள். எங்கள் வாழ்த்துக்கள். Tamil மாதிரியா அல்லது தமிழா? தெளிவாகச் சொல்லணும் சிபி. அப்போ சிபியின் மனதில் என்னவாக இருக்கும்? வர்ஷினியை வட்டமிடும் சேது. கிடைப்பாளா Varisu? சிபி சார், நீங்கள் நீங்களாக இருங்க. நீங்கள் திருந்துங்க, திருந்தினா சந்தோஷம்தான். தமிழுக்கு சிபியின் motive விளங்கியதா விளங்கவில்லையா? இனித்தான் ஜனாமா தனிப்பட உழைத்து சம்பாதித்து சேர்த்த சொத்து கூட்டு குடும்பத்தினால் பரவலாக்கப்படலாம் என்றதை ஜனாமா தெரியாமலா இருப்பா? சிக்கலின் ஆரம்பம் சொத்திலே தொடங்கும். வில்லங்கங்களாக திரிவுபடும் சொந்தங்கள். முறைப்பையன் முருகுகின்றான், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணு தமிழு என்று முத்தம்மாவின் முன்பொழிவு. இப்போது தன்னும் தமிழுக்கு விளங்கவில்லை என்றா நினைக்கின்றீர்கள்? எமது இந்த ReelReview சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் சீரியல் Review அண்ட் அனாலிசிஸினை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. ஜனாமாவின் கேள்விக்கு சீபு தமிழைப் போல ஒரு பொண்ணு இருந்தால் பாருங்கள், கல்யாணம் பண்ணுகிறேன். அதைப்போல இது, இதைப்போல அது என்றில்லாமல் எக்ஸாக்டாக சொல்லு சிபி, சரி சொல்லுறன் என்று சிபி நேராகவே சொல்லுவான். தமிழைத்தான் என்று சொல்லுவான். வீட்டில் ஆரம்பமாகும் பூகம்பம். கணேஷும் அமுதாவும் தொடங்குவார்கள். சின்னனிலிருந்து சிபி வெண்பாவுக்குத்தான் என்று சொல்லி சொல்லி வளர்த்தோமே, இப்ப இவன் என்ன இப்படி கதைக்கின்றான் என்று சிபியின் மேலே தங்கள் எரிவினை கொட்டுவார்கள். இந்த எரிவானது உண்மையாகவே தங்கள் மகள் சந்தோஷமாக வாழ வைக்க வேண்டுமென்றா? இல்லை, ஜனாமாவின் சொத்து தங்களுக்கு வரும் என்பதால் மட்டும்தான். இத்தனைக்கும் அவர்களது மகள் வெண்பா வாழ்ந்தால்தான் என்ன, வாழாட்டித்தான் என்ன என்பதுதான் அவர்களது நிலைப்பாடு. அவர்கள் மகள் வெண்பா சொத்து சேர்க்கும் ஒரு ஜடம், அது மட்டும்தான். சிபி தமிழுக்கு ஸ்கெட்ச் ஒன்றை போட்டான். ஆனால் Tamil அந்த ஸ்கெட்சினை தகடு பொடியாக்கினாள். இப்போ சிபி கூறுவது உண்மையாக சிபியின் உள்ளத்திலிருந்து வருவது. ஏனென்றால் தமிழுடன் சேர்ந்து ஒன்றாக சிபி மதிய உணவு சாப்பிடுகையில் Tamil சொன்ன அந்த வார்த்தைகள் சிபியின் மனதை மாற வைத்தது. ஒருவனுடைய தவறினை அவனுடன் சண்டை பிடித்துச் சொல்லக்கூடாது, சொல்லும் விதத்தில் சொல்ல வேண்டும். அதுதான் Tamil சொன்ன மாதிரி. நச்சென்று நெஞ்சினில் ஏறியிருக்குமல்லவா சிபிக்கு.
அந்த வசனம்தான். அதுவும் சிபிக்கு தெரியாது Tamil யாரென்று. ஆனால் தமிழுக்கு தெரியும் சிபி தனது முறைமாமன் என்று. அப்படியிருந்தும் தமிழுக்கு தொக்கி நிற்குது தனது அம்மாவையும் அப்பாவையும் ஜனாமா ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு Tamil அவர்களின் பக்கம் தவறு ஒன்றும் இல்லை என்று நிரூபிக்க வேண்டும். அதற்கு Tamil எவ்வளவோ முயற்சி செய்ய வேண்டும். அதுவும் தனியாக. சிபியிடமோ அல்லது வேறு யாரிடமோ உதவும்படி கேட்க முடியாத சிக்கல். இதில் அசைவாட்டமில்லாமல் இருக்கும் பிரகாஷ் மாமா, வில்லனாக கணேசன், அதையும் தாண்டி வேறு யாரெல்லாம் இருக்கின்றார்களோ தெரியவில்லை. ஒரு பொய்யினை சாட்சிகளுடன் நிரூபிப்பதற்கு எவ்வளவு ஆதாரங்களை திரட்ட வேண்டும், அதை துல்லியமாக நிரூபித்து வெல்ல வேண்டும். இதெல்லாம் லேசான விஷயமாக இருக்குமென்றா நினைக்கின்றீர்கள்? தமிழுக்கோ தனது குடும்பத்தினை கரை சேர்க்க வேண்டும் என்றிருக்கையிலே இப்போது சிபியின் கல்யாண அத்தியாயம் தொடங்கியுள்ளது. அதற்கு முட்டுக்கட்டையாக இருப்பது தமிழின் தகப்பன் மேல் பொய்யாகச் சுமத்தப்பட்ட கொலை குற்றச்சாட்டு. இதற்கு Tamil யாரை சந்திக்க வேண்டும்? யார் அன்று போலீசில் தமிழின் தகப்பன் செல்வரத்னத்தின் மேலே பழியை போட்டானோ அவனை சந்திக்க வேண்டும். அவனை சந்திப்பது என்றால் முதலில் இத்தனை வருஷங்களின் முன்பு நடந்தேறிய அந்த விஷயம் இதுவரை காலமும் அவன் இன்னமும் உயிரோடு இருக்கின்றானா என்பது சந்தேகம்தான். இவன் யார் என்று அப்போதையிலிருந்து தெரிந்தவள் முத்தம்மாதான். அவள்தான் தமிழுக்கு அவனை அடையாளம் காட்ட வேண்டும். அப்படி அடையாளம் காட்டி அவன் போலீசிடம் வந்து உண்மையினை சாட்சியாக சொல்லுபவனாக இருந்தது கணேசனுக்கு மட்டும் தெரிந்தது என்றால் கணேசனே தன் கையாலே அவனை கொன்று விடுவான். அல்லது அவனது குடும்பத்தினை பணயம் வைத்து கொண்டு விரட்டுவான் கணேசன். அதையும் தாண்டி Tamil அந்த டிரைவரிடம் வாக்குமூலம் எடுத்து வீடியோ பண்ணி அதை போலீசிடம் ஆதாரமாக கொடுத்தாள் என்றால் கணேசன் டிரைவரின் குடும்பத்தினை பணயம் வைத்து கொண்டு இது Tamil தன்னை விரட்டி பணயம் வைத்து எடுத்த வீடியோ என்று சொல்ல வைப்பான் கணேசன். ஆகவே ஒரு புது மெதடைத்தான் Tamil பாவிக்க வேண்டும். ஜனாமாவுக்கு தமிழின் தகப்பனையும் தாயையும் தெரியாதல்லவா? எனவே வேறொருவரை தனது தகப்பன் என்று, அதாவது வீட்டுக்காரியை தனது அம்மா என்று அடையாளம் காட்டியது போல காட்டி கேசினை நகர்த்த வேண்டும். சமூகத்திலே பெரிய அந்தஸ்திலே இருக்கும் ஜனாமாவின் சொல்லு இங்கு தமிழுக்கு பலமாக இருக்கும். அதனை வைத்துக்கொண்டு அந்த டிரைவரை நேராக நீதிபதியிடம் கொண்டு சென்று வாக்குமூலத்தினை கொடுக்கும்படி செய்தால் கணேசனால் ஒரு ஆணியையும் பிடுங்க முடியாது. மூச்சு திணறி இருக்கும் ஜடம் போல இருக்க வேண்டியதுதான். ஆனால் ஒன்று, இவன் கணேசன் பிறவியிலேயே ஒரு கிரிமினல் என்பதால் அவனோ பிரகாஷ் மாதிரி சுயநினைவு இல்லாத மாதிரி நடிப்பதற்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக உண்டு.
நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் என்பதனை பார்ப்போம். நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் எமது சேனலினை பற்றி? உங்கள் பெருமதிமிக்க கருத்துக்களை டிஸ்கிரிப்ஷனில் சொல்லுங்கள். எமது இந்த சீரியல் Review அண்ட் அனாலிசிஸினை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும், அத்துடன் இனி பார்க்கவுள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் அல்லது இன்னும் நீங்கள் Subscribe பண்ணவில்லை என்றால் Subscribe பண்ணுங்கள். அத்துடன் Like பண்ணி, ஹைக் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் Review அண்ட் அனாலிசிஸினில் சந்திக்கின்றேன். வணக்கம்.